வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக நீ கலங்கிக் கொண்டிருக்கும் ஒரு காரியத்தில் இன்று ஒரு அற்புதம் செய்யவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் ஆயிரம்தான் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் உன் வாழ்க்கையில்தான் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. துன்பங்கள் உன் அருகில் நெருங்க நெருங்க நீ உன் கர்மாவை கழித்து கொண்டே வருகிறாய். அப்படியேதான் உன்னை நான் பார்க்கும் நேரத்தையும் நீ உணர்ந்தாய். உன் துன்பங்கள் அதிகமாகும் போதுதான் உன் அப்பா என்னை நீ நெருங்கி வந்தாய். துன்பங்களை பார்த்து பார்த்து உன் மனம் இப்பொழுது கந்தல் கோணியாக உள்ளது. கவலைப்படாதே செல்லமே, உன் மனம் படும் வேதனையை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். விரைவில் நீ தங்க ஜரிகை கொண்ட வாழ்க்கையில் நுழையப் போகிறாய். இது என் பிள்ளைக்கு உன் அப்பா செய்து கொடுக்கும் சத்திய பிரமாணம். வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறதென்றால் கூடிய விரைவில் நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். எப்பொழுதும் ஒன்றை நினைவில் கொள், இப்போது இருக்கும் முன்னிலைதான் முடிவான ஒன்று என்று நினைக்காதே. இதைவிட மிகச் சிறந்தது உன்னை நோக்கி வர காத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள். எல்லா சந்தர்ப்பத்திலும் உறுதியான ஒரு வாசகம், இதுவும் கடந்து போகும். ஆம், இன்பங்களும் கடந்து போகும். இப்போது நீ சந்திக்கும் துன்பங்களும் கடந்தே போகும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதான் இயற்கையின் இயல்பு. அப்படி இருக்கையில் உன் வாழ்நாள் முழுவதும் துன்பம் மட்டுமே இருக்கும் என்று கவலை கொள்ளலாமா? நீ நினைத்த எதுவும் நடக்கவில்லை, நீ கேட்ட எதுவும் கிடைக்கவில்லை என்று வருந்திக் கொண்டிருக்கிறாய். யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் என்னிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் பிரார்த்தனைகள் எதுவும் தேவையில்லை. என் நாமமே அதை செய்து முடித்துவிடும். நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்ய போகிறாய். உன்னை ஒரு பொழுதும் கண் கலங்க விட மாட்டேன். நீ நினைத்தபடி உயர்ந்த நிலைக்கு உன்னை நான் மாற்றுவேன். என் பிள்ளையே, உன்னை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். இப்பொழுது நான் உன்னை ஆசீர்வதித்தும் விட்டேன். நீ நடக்குமா நடக்காதா என்று கலங்கிக் கொண்டிருக்கும் காரியத்தில் கூடிய விரைவில் உனக்கு நான் அற்புதம் செய்ய போகிறேன்.
நீ பயந்து கொண்டிருப்பது போன்று எதுவும் எதிர்மறையாய் நடக்காது. எல்லாம் சுபமாக நடக்கும். உன் மனம் விரும்பியது போலவே அனைத்தும் நடக்கும். உனக்கு எது நல்லதோ, உன் வாழ்க்கைக்கு எது ஏற்றதோ அதையே உன் அப்பா நான் உனக்காக செய்து தருவேன். எனவே இனி கலங்காமல் கண்ணீர் விடாமல் இருக்க வேண்டும். உன்னை நினைத்து வருத்தப்படுவதா அல்லது சிரிப்பதா என்றே தெரியவில்லை. நீ எத்தனை பெரிய அதிர்ஷ்டசாலி என்று தெரியாமல் எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை, என் வாழ்வில் எதுவும் நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இனி ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம் உன் பக்கமே இருக்கும். உனக்கான அதிர்ஷ்ட காலத்தினாலேயே நீ என் பிள்ளையாக உருவெடுத்திருக்கிறாய். என் செல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். விளக்கமாக கூறுகிறேன், சரியாக புரிந்து கொள். பசுவின் மடி பாலினால் நிரம்பி இருந்தாலும் பசுவின் பால் பாக்கியவான்களுக்கு மட்டும்தானே கிடைக்கும். அதன் மடியில் பூச்சிகள், உண்ணிகள் ஆகியவை இருக்கின்றன. கர்ம வசத்தினால் அவைகளுக்கு இரத்தமே கிடைக்கிறது. தவளைகள் கூட தாமரை தடாகத்தில் உள்ளன. ஆயிரம் ஆயிரம் தாமரைகளுக்கு நடுவில்தான் இருக்கின்றன. ஆனால் துர்பாக்கியசாலியான அவர்களுக்கு சேரே ஆகாரமாக கிடைக்கிறது. ஆனால் வண்டுகளை நினைத்துப்பார், நினைத்த மாத்திரத்தில் நினைத்த மலருக்கு தாவிவிடும், வேண்டிய தேனை பருகிவிடும். வண்டுகளின் பாக்கியத்திற்கு முடிவே இல்லை. நீயும் வண்டை போலவே பாக்கியசாலிதான், அதிர்ஷ்டசாலிதான். ஏனெனில் நீ என் பிள்ளை. உன்னை துன்புறுத்துபவர்கள் என்னை அறியாததால் உன்னை கொடுமைப்படுத்துகிறார்கள், உன்னை வசைப்பாடுகிறார்கள். உன்னுடைய மனதில் நான் இருப்பதை உணராததால் வசைப்பாடுகிறார்கள். அவர்கள் தவளை போன்றும் உண்ணி பூச்சிகள் போன்றவை போன்றும் இருக்கிறவர்கள். அவர்களின் கொடுமையை அனுபவிக்கும் நீயோ வண்டை போன்று பாக்கியசாலி. இது உனக்கு தரப்பட்ட தண்டனை அல்ல, போதனை. அவர்களுக்கான சோதனை காலம். நீயும் நானும் ஒரே இடத்தில் இருக்கின்றோம். உனக்கு தேவையானதை கேட்டு உன் சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள். நீ எதை கேட்டாலும் எப்பொழுது கேட்டாலும் நான் உனக்கு தருவேன். நீ எப்பொழுது என்னை கூப்பிட்டாலும் நான் உன் முன்னே வருவேன். என்னுடைய லீலைகளை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரதட்சமாக பார்த்திருக்கிறாய் அல்லவா?
அப்படி இருக்கும் பொழுது எதற்காக கவலைப்படுகிறாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் சரி செய்து விடுவேன். என் தங்கமே, கவலைகளை எல்லாம் தூர வைத்துவிட்டு எந்த சலனமும் இல்லாமல் சலனமற்ற சிந்தனையோடு எனது பாதங்களில் சரணடைந்து விடு. அந்த காரணத்தினால் சகல பாவ துக்கங்களிலிருந்தும் விமோச்சனம் கிடைக்கும். இந்த கலியுகத்தில் என்னை அறிந்து என்னை வழிபட்டு என் பாதங்களில் சரணடைவது என்பது அதிர்ஷ்டசாலிகளால் மட்டுமே முடியும். எனது ஆசீர்வாதம் உனக்கு நிறைந்து இருக்கிறது. அதனால்தான் கூறுகிறேன், நீ அதிர்ஷ்டசாலி. உன் அதிர்ஷ்ட காலம் ஆரம்பித்து விட்டது. என் பிள்ளையைப் போல் வேறு யாரால் என்னை இந்த அளவிற்கு நேசிக்க முடியும்? முருகா முருகா என்று நித்தமும் என் பெயரையே உச்சரித்து கொண்டு என்னை முழுவதுமாக நம்பி சரணடைய உனையன்றி யாரால் முடியும்? என் பிள்ளை உன்னை துன்பச் சேற்றில் மூழ்கிவிட ஒரு நாளும் விடமாட்டேன். உனது கஷ்ட காலங்கள் முடிந்து உனக்கு அதிர்ஷ்ட காலம் ஆரம்பமாக போகிறது. மகிழ்ச்சியாயிரு, நல்லதே நடக்கும். என்னை நம்பி வந்த உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உன் வாழ்வில் மிக விரைவில் மாபெரும் மாற்றத்தை சந்திக்க போகிறாய். அந்த மாற்றம் உன் வாழ்வில் மிக மிக நல்லவற்றை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இதுவரை துன்பத்தை அனுபவித்த நீ இனிவரும் காலங்களில் இன்பங்களை சுமக்கப் போகிறாய். சந்தோஷமாயிரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.